கோவையில் தென்இந்தியாவின் முதன்மை இன்ட்டீரியர் - எக்ஸ்ட்டீரியர் கண்காட்சி யுனைடெட் டிரேட் ஃபேர் இந்தியா பிரைவேட் நிறுவனம் நடத்தும் தென்னிந்தியாவின் முதன்மை இன்ட்டீரியர் - எக்ஸ்ட்டீரியர் கண்காட்சி கோவை கொடீசியா கண்காட்சி அரங்கில் இன்று தொடங்கியது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இக்கண்காட்சி ஜூன் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியை கோவை மண்டல சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ராஜதுரை திறந்து வைத்தார். துணைத் தலைவர் பழனிசாமி குத்துவிளக்கு ஏற்றினார். கண்காட்சியில் வீடு வாங்க, கட்ட, உட்புற வெளிப்புற வடிவமைப்பு, வீட்டுக்கு தேவையான சோஃபா, பர்னிச்சர்கள், வண்ண விளக்குகள், வால்பேப்பர்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வாங்க நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து அம்மாநில சிறப்பு பொருட்களை குறைந்த விலையில் வழங்குகின்றனர். கண்காட்சியில் பல்வேறு பொருட்கள் அறுபது சதவிகிதம் வரை தள்ளுபடியில் கிடைக்கின்றன. பார்வையிட வருபவர்களுக்கு அனுமதி இலவசம். ஏற்பாடுகளை யுனைடெட் டிரேட் ஃபேர்ஸ் இந்தியா நிறுவனத்தின் இயக்குநர் பாக்கியராஜ் செய்திருந்தார்.
United Trade Fairs India Private Limited. என்னுடைய பேர் பாக்யராஜ், இந்த கம்பெனியுடைய டைரக்டர். யுனைடெட் ட்ரேட் ஃபேர்ஸ் வந்து இந்தியா இண்டெக்ஸ்ங்கிற எக்ஸ்போ வந்து மூணாவது எடிஷனாக இந்த கொடிசியாவில் நடத்துது. இந்த கண்காட்சியில் இந்தியா இண்டெக்ஸ்ங்கிறது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ப்ராடக்ட்டு, மெட்டீரியல்ஸு, வீடு கட்டுறதுக்கு தேவையான டைல்ஸு எல்லாமே வந்து இதில் வந்து காட்சிப்படுத்திருக்கோம். இதில் நூற்றி இருபது கம்பெனிஸ் வந்து கலந்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. தமிழ்நாடு இல்லாமல் கேரளா, கர்நாடகா, குஜராத் இந்த மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. இந்த கண்காட்சிக்கு வந்து விசிட் பண்ணுறவங்களுக்கு அனுமதி இலவசம். இந்த கண்காட்சி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மூணு நாள், வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரையும் நடக்குது. இந்த கண்காட்சியில் என்ன வந்து குறிப்பாக சொல்லணும்னா, உங்களுக்கு வந்து இந்த கண்காட்சியில் ப்ராப்பர்ட்டி, ஒரு வீடு வாங்க தேவையான ப அத்தனை பொருளுமே வந்து இங்கே இருக்குது. ஃபர்னிச்சர்லேருந்து அதை வீட்டை அழகுபடுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள்ல இருந்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி உள்ளவங்க ப்ராப்பர்ட்டிஸு, டைல்ஸு, ஸோ இந்த மாதிரி எலிவேஷன், எலிவேட்ரு, அதாவது டைல், லிஃப்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குங்க. ஸோ இதில் வந்து இந்த கண்காட்சியை வந்து எல்லாருமே வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இது ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய இது வந்து மா டெவலப் ஆகிட்டே இருக்குது. நான் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து இன்டீரியருக்கு அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். வீடு கட்டுறது ஒரு நாள் கனவாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த வீட்டை அழகுபடுத்துறது, அந்த உள்ளுக்க இன்டீரியர்னு சொல்லுவோம், அந்த இன்டீரியருக்கான இது வந்து இந்த தடவை நிறைய நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அதனால் நிறைய கம்பெனிஸ் வந்து கேரளாவில் இருந்துன்னா நிறையா வந்திருக்காங்க. ஸோ அதனால் கோயம்புத்தூர் அண்ட் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த எக்ஸ்போ கண்டிப்பாக விசிட் பண்ணணும். என்ட்ரி ஃப்ரீங்கிறதுனால எல்லாருமே வந்து விசிட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாரும் வரணும். Thank you.
இந்த இன்டீரியர்ல வந்து என்னென்ன மாதிரியான இன்டீரியர் கொடுக்குறீங்க? நம்ம புது லேட்டஸ்ட்டாக என்ன மாதிரியான இன்டீரியர் லைக் பண்ணுறாங்க
இல்லை, லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து இன்டீரியர் வந்து இன்டீரியர் வந்து முன்னாடி வந்து பண்ணுறதா இருந்தால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. ஸோ இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா புது விதமான மெட்டீரியல் வந்திருக்கு. இந்த பிளைவுட் இதுலாம் வந்து பண்ணுற போது நிறைய சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து ரொம்பவே நல்லா பண்ணக்கூடிய இது இருக்குது. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து இந்த இன்டீரியர் பண்ணுறதுனால வந்து இது எல்லாருமே பண்ணக்கூடிய பண்ண பண்ண முடியும். முன்னாடி எப்போ யாராச்சும் ஒரு கொஞ்சம் நல்ல பணம் அதிக பணம் படைச்சவங்க தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான க ப்ரைஸ்லையும் அதுக்கு தகுந்த குவாலிட்டிலையும் நல்ல குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாரும் வந்து விசிட் பண்ணலாம்.
சார்? நம்ம இந்த ஃபீல்டில் நம்ம எவ்வளோ வருஷமாக இருக்கோம் சார்?
இந்த ஃபீல்டில் எக்ஸ்போ ஆர்கனைஸ் பண்ணுற ஃபீல்டில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கிறோம். பல்வேறு க கண்காட்சியை நடத்திட்டு வரோம். அக்ரிகல்ச்சரு, ஆட்டோமோட்டிவ் எக்ஸ்போ, ஹார்டிகல்ச்சரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் ரிலேட்டடாக இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதில் இது ஒன் ஆஃப் the show. இந்த ஈவெண்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கொடிஷாவில் பண்ணிட்டு இருக்கோம். இது மூணாவது தடவையாக பண்ணுறதுனால வந்து ஒவ்வொரு வருஷமும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த வருஷம் ரொம்பவே வந்து மக்கள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக வந்து நாங்கள் அமைச்சிருக்கோம். மக்களுடைய தேவையை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்டால்ஸை உள்ளுக்க வச்சிருக்கோம். ஸோ வந்து விசிட் பண்ணாங்கன்னா இதில் ஒரு கம்ப்ளீட் ஒரு அவங்களுக்கு ஒரு நாலேஜ், அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு நல்ல பயனுள்ளத ஷோவாக இருக்கும். Thank you.